ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஃப்ரெண்ட் Shanlee பேசுகிறேன். என்ன திடீர்னு சார் டைலர் மிஷின் எடுத்து டைலர் கடை வச்சுட்டாரான்னு பார்க்காதீங்க. இது ஒரு சர்வீஸ். அது ஆக்சுவலி இது வந்து எங்கள் வீட்டில் இருந்த ஒரு டேபிள் டாப் சிங்கரோட 8280 மாடலு ஸ்விமிங் மிஷினு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 26 டிசைன் இதில் பண்ணுற மாதிரி ஸ்விமிங் மிஷினு. ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு இது வாங்கி. ஸோ ரீசெண்டாக இப்போ என்ன பண்ணேன், தாம்பரத்தில் இருக்கிற ஒரு சிங்கர் சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் ஒய்ஃப் வந்து இதை மாற்றிடலாம், பழசாயிடுச்சு, அதனால் இதை போட்டுட்டு புதுசு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதை எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் போடும்போது அவங்க 1000 ருபீஸ் தான் எடுப்பேன்ற மாதிரி சொன்னாங்க. இதை நான் வாங்கும்போது 23,000 ரூபா இது. இப்போது புதுசு என்ன ரேட்டுன்னு பார்த்தா ஒரு 16,000லேருந்து 18,000 ரூபாக்குள்ளே வருது. ரெகுலராக இருக்கிற நார்மலாக இருக்கிற அந்த டைலரிங் மிஷின் வந்து 6,000 ரூபாலேருந்து 8,000 ரூபாக்குள்ளே வருது. இதை சர்வீஸ் பண்ணலாமான்னு கேட்கும்போது இதில் இதெல்லாம் சர்வீஸ் பண்ண முடியாது சார், இதெல்லாம் பழசாயிடுச்சு, இதெல்லாம் இப்போ வராது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு அது என்னவோ மாதிரி இருந்தது. ஏன்னா இது வந்து சர்வீஸ் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லும்போது அது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு சரி இதை நம்ம சர்வீஸ் பண்ண பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே இதை நம்ம ஒரு வாட்டி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் முன்னாடி சர்வீஸ் பண்ணியிருக்கேன். நான் இதை ஓப்பன் பண்ணி கிளியராக எல்லாமே ஓவராலிங் மாதிரி பண்ணேன். சரி இப்போ பண்ணலான்னு சொல்லிட்டு இதை இப்போ ஸ்டக் ஆகிட்டு இருந்தது, ஓடவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக இதை அப்படியே வச்சுட்டாங்க போல இருக்குது. ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணவே இல்லை. அதனால் ஸ்டக் ஆகிடுச்சு. சரி புதுசு போடலான்ற ஐடியாவில் தான் இப்போ இதெல்லாம் ஆரம்பித்தது. ஸோ இப்போ எனக்கு ஒரு கொஞ்சம் டைம் கிடச்சிது. சரி இதை ஆஃபீஸ்க்கு கொண்டு வந்துட்டு கம்ப்ளீட்டாக இதை சர்வீஸ் பண்ணி இப்போ பேக் டு நார்மல் ரெகுலர் கண்டிஷனுக்கு கொண்டு வந்தாச்சு. நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக ஸ்மூத்தாக இருக்குது. துணியோட ஸ்பீட் கரெக்டாக இருக்குது. நாய்ஸ் இல்லாமல் நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது. மெக்கானிசம் நல்லா இப்போ உள்ளே கம்ப்ளீட்டாக பிரித்து க்ளீன் பண்ணுது. எனக்கு இதில் என்ன செலவாச்சுன்னா, நான் அந்த உள்ளே இருந்த சர்வீஸ் வீடியோவும் அந்த ஃபோட்டோஸும் உங்களுக்கு இப்போ நான் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஒரு 50 ரூபாக்கு க்ரீஸ் பேக்கெட் வாங்கினேன். இது இருக்குல்ல எஸ்கேஎஃபோட சூப்பர் 13 சொல்லிட்டு ஒரு க்ரீஸ் பேக்கெட், இது ஒரு 50 ரூபா செலவாச்சு. அதுக்கப்புறம் ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கினேன். இது ரெண்டு தான் ஆக்சுவலி உண்மையிலே எனக்கு சர்வீஸ் ஆனது. ஒரு 150 ரூபா தான் செலவு. மற்றபடி கடையில் இருந்த டூல்ஸ் தான் நம்ம வச்சு இது யூஸ் பண்ணோம். இப்போ நான் இதை அப்படியே தூக்கி போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், கிட்டத்தட்ட எனக்கு ஒரு புது மிஷின் நான் ஒரு 20,000 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கிற மாதிரி ஆகியிருக்கும். 16,000 ரூபா 18,000 ரூபாய்க்கு நான் புதுசு வாங்குற மாதிரி இருக்கும்.
சர்வீஸ் பண்ணால் லாபம் தான் எல்லா விஷயத்துலையும். ஸோ இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, டெக்னீஷியன்ஸ் கண்டிப்பாக எந்த பொருளையுமே அவ்வளோ சீக்கிரம் தூக்கி போட்டுறாதீங்க. டெஃபினட்டாக அதை திருப்பி ரீஃபர்பிஷ் பண்ணி ரீசர்வீஸ் பண்ணி நம்ம அதை பேக் டு ஒர்க்கிங் கண்டிஷன் கொண்டு வரலாம். கொஞ்சம் மெனக்கெடணும், பட் அது ஒர்த்து இல்லைன்னா நம்ம செய்ய வேண்டாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப பெரிய மெக்கானிசம் எதுவுமே இல்லை. நல்லா லூப்ரிகேட் இருக்கணும், அதோட சிஸ்டம் கரெக்டாக வேலை செய்கிற மாதிரி நம்ம அதை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அது நல்லாயிருக்கும். இதில் நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சி பாபின் கேஸ்லாம் கூட பார்த்தேன், பார்த்தா அவசியப்படலை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த த்ரெட் ஹோல்டர் மட்டும்தான் இப்போ நான் இதில் வந்து ஏற்பாடு பண்ணி அதை ரெடி பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஸோ எலக்ட்ரீஷியன்ஸ் டெஃபினட்டாக உங்கள் கையில் இருக்க டூல்ஸை நம்புங்க. கண்டிப்பாக நீங்கள் கூட ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் கிடைச்சதுன்னா அதை எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை சர்வீஸ் பண்ண பாருங்கள். யூடியூப் பார்க்குறது நல்லது தான், ஆனால் அதை பார்க்குறத விட நம்மளே அதை ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை செய்யும் போது தான் நமக்கு வந்து புது புது ஐடியாஸ் உருவாகும். அந்த டூல்ஸை ஹேண்ட்லிங்க்கு உண்டான விஷயம் நமக்கு கையில் ப்ராக்டிஸ் ஆகும். அது உள்ளே இருக்கிற மெக்கானிசத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? Thank you friends. திருப்பி இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இது உள்ள எவ்வளோ டஸ்ட்டு அக்யூமுலேட் ஆகிருக்கு பாருங்கள். அந்த நூல் போகிற இடம், அப்புறம் அந்த மோட்ரு ஃப்ரீயாக சுற்ற வேண்டிய இடம், இது எல்லாமே வந்து நிறைய டஸ்ட்டு உள்ள அந்த நூலோட துகள்கள், நிறைய நூலோட பீஸ் நிறைய உள்ளே மாட்டிகிட்டு இருந்தது. நிறைய ஒரு குப்பை மாதிரி இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையும் நான் வந்து கம்ப்ளீட்டாக இது பாருங்க, இது மோட்டரோட பெல்ட்டு செக்ஷன், இது எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது பாருங்கள். ஸோ இது அப்படியே நிறைய சேர்ந்ததுனால அந்த ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. இது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணேன், கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட்டு ப்ரெஷ் பண்ணேன். அந்த டஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் 3 மணி நேரம் பெட்ரோல் போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக பழைய க்ரீஸ் அக்யூமுலேட்டாக இருந்தது எல்லாத்தையும் எடுத்தேன். அதுக்கப்புறம் புது க்ரீஸ் அப்ளை பண்ணி காய வச்சுட்டு புது க்ரீஸ் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து பழையபடி ஒர்க்குக்கு வேலை செய்கிற மாதிரி ஏற்பாடு படுத்தினேன். மெயினாக இதில் வந்து இப்போ முக்கியமாக பார்க்க வேண்டியது நம்ம இந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம், அது எந்த இடத்துல கரெக்டாக எந்த சைஸ் ஸ்க்ரூ போட்டிருக்காங்கன்றது நம்ம கவனமாக பார்க்கணும். ஸ்க்ரூஸ் மாறினா டெஃபினட்டாக அதோட பர்ஃபார்மன்ஸும் மாறிடும். அதே மாதிரி ஃபஸ்ட்டுலாம் பிகினிங்கில் நாங்கள் வந்து கெரசின் போட்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ எங்கேயுமே கெரசின் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் பெட்ரோல் போட்டு தான் நான் க்ளீன் பண்ணேன். அது மாதிரி பிளாஸ்டிக்கில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் இந்த தின்னர் கிண்ணர் போட்டு க்ளீன் பண்ணிடாதீங்க. நார்மலாக க்ளீன் பண்ணாலே நல்லாயிருக்கும். Thank you.